சக்கர உலகிலே கவிப்பார்வை. சக்கரம் அறிவியல் உலகின் புரட்சிகரம். அதே சக்கரம் கவனம் குறைந்தால் அபாயகரம். வாகனங்களை ஓட்டத் தெரிந்தால் போதுமா? விதிகள் தெரிய வேண்டாமா? சாலை என்ன சாகசம் காட்டும் வித்தை கூடாரமா? பெரியோர் சொல் கேளாத உன் காது என்ன டமாரமா? வாகனங்கள் எதற்கு? உன் நேரத்தை மிச்சப்படுத்தவா? இல்லை உன் வாழ்வின் சொச்சத்தை துச்சமாக்கவா? விதி மீறல் தரும் விபரீதம் சில நேரங்களில் மொத்த வாழ்க்கைக்குமான அபராதம். வாகனங்களை பராமரி, சாலை விதிகளை கடைபிடி. சிவப்பு எரிந்தால் நின்றுவிடு, மஞ்சள் எரிந்தால் தயாராகிடு, பச்சை எரிந்தால் புறப்பட்டுவிடு, வரி கோடுகள் மேலே கடந்துவிடு, இடப்புறமாக சென்றுவிடு, எதிர் வாகனங்களுக்கு வழிவிடு. கட்டாய குறியீடுகளை மதித்துச் செல், தண்டனையில் இருந்து தப்பித்துக்கொள். எச்சரிக்கை குறியீடுகளில் கவனம் கொள், ஆபத்திலிருந்து காத்துக்கொள். தகவல் குறியீடுகளை தெரிந்து கொள், சிரமங்களை தவிர்த்துக்கொள். தலைக்கவசத்தை மாட்டிக்கொள், இருக்கைப்பட்டையை அணிந்து கொள். வேகத்தடைதனில் வேகம் வேண்டாம், தடை செய்த பகுதியில் ஒலிக்க வேண்டாம். மது அருந்தி ஓட்ட வேண்டாம், அவசர கதியில் செல்ல வேண்டாம். கைபேசியை எடுக்க வேண்டாம், சக மனிதர் உயிரை பறிக்க வேண்டாம். களைப்பும் சோர்வும் தூக்கத்தை கொடுக்கும், அதுவும் போதை போல் ஆபத்தை கொடுக்கும். இடைவெளி கோட்டில் முந்தலாம், தொடரும் கோட்டில் முந்தாதே. நிறுத்தக் கோட்டில் நின்றுவிடு, ஒளிரும் விளக்குகள் மதித்துவிடு. வேக வரம்பை பின்பற்று, இடைவெளி விட்டு தொடர்ந்துவிடு. இருவர் மட்டுமே அமரும் வண்டியில் பலரை ஏற்றிக் கொள்ளாதே, பலியாடுகளாய் ஆக்காதே. மருத்துவ ஊர்திக்கு வழிகொடு, தீயணைப்பிற்கும் வழிவிடு. வீதியில் ஆடி வீரம் காட்டி வம்பை விலைக்கு வாங்காதே. பந்தயம் கட்டி வாகனம் ஓட்டி விபத்தில் சிக்கி மடியாதே.
ஆள் இல்லாத இருப்புப் பாதையை கவனமில்லாது கடக்காதே. ஓடும் வண்டியில் ஏறும் ஆசையில் வாழ்க்கையை பணயம் வைக்காதே. இருக்கை ஓர சன்னல் வழியே வெளியே கையை நீட்டாதே. படிக்கட்டு பயணம் பலவந்த மரணம், அதற்கும் ஆசை கொள்ளாதே. பாதுகாப்பு இல்லை என்று சலிப்பாய் பேசும் வேளையிலும் பாதுகாப்பு உந்தன் கையில் என்பதை நீ மறுக்காதே. பள்ளிக் குழந்தைகள் செல்லும் வாகனம் பொறுப்பாய் பழுது பார்த்துவிடு. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பதை நினைத்து வண்டி ஓட்டிவிடு. நீ வருவாய் என்றே காத்திருக்கும் குடும்பத்தை கலங்க வைக்காதே. நீ வருவாய் ஈட்டும் நபராயிருந்தால் என்னவாகும் மறக்காதே. ஓட்டுநர் உரிமம் வாங்கும் போதே பயிற்சிகள் பெற்று வாங்கிவிடு. சாலை விதிகளை கவனமாய்க் கற்று பின்பற்றிட நீ உறுதி கொடு. நன்றி. கவிப்பார்வை.